ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளரி தோட்டத்துக்கு வந்து வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அம்மா தான் வந்து வெள்ளரிக்காய் பிடுங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து பக்கத்தில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் அறுவடைனால வெள்ளரிக்காய் வந்து அவ்வளோவா இல்லை. இப்போ தான் வந்து பிஞ்சு நிறையா விட்டுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஓரளவு இன்றைக்கி ஒரு நூறு காய்க்கு மேலே இருந்துச்சு. அதை நம்ம வந்து அறுவடை பண்ணுறதை வந்து பார்த்துட்ருக்கீங்க. மழையாக பெஞ்சதுனால அவ்வளோவா நம்மகிட்ட வந்து செடி வந்து இல்லை. பாதிக்கு மேலே தண்ணி ஓடுனதுனால செடி ஃபுல்லாகவே அந்த அழுகி போயிடுச்சு. இருக்க செடியில் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா வெள்ளரிக்காய் வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். அம்மா கையில் இருந்தெல்லாம் அந்த செடியில் வந்து பிடுங்கினது. காய் வந்து நல்லா தான் வந்திருக்கு. நல்லா செடியும் நல்லா தான் இருக்குது. வந்து குப்பை உள்ள இடத்துல வந்து செடி வந்து நல்லா கருகருன்னு இருக்குது, நல்லாவும் காய் விட்டுச்சு. மற்ற இடத்துல வந்து அவ்வளோவா உரம் பத்தாதனால அந்தளவு வந்து காய் இல்லை. அவங்க பார்த்தாலே தெரியும். இப்போ குப்பை எந்த இடத்துல அதிகமாக போட்டிருக்குமோ அந்த இடத்துல வந்து நல்லா செடியும் நல்லா இருக்குது, காய் நிறையா விட்டுச்சு. மற்ற இடத்துல வந்து கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், கருகருன்னு இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து கடையில் தான் உயர உரம் வாங்கி போட்டோம். அது அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஆனால் குப்பை உள்ள இடத்துல பாருங்கள், இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா காய் இருக்கும். இந்த அம்மா அப்படிங்கிறாங்க பாருங்கள், செடியுமே நல்லா கருப்பாக இருக்கும். காய் இந்த இடத்துல வந்து நிறையா காய் தான் இருந்துச்சு. பாருங்கள், அவங்க கையில் வச்சிருக்கல நல்லா பெரிய பெரிய காயாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லாவும் பசேன்னு இருந்துச்சு, நல்லா அழகாக தான் இருந்துச்சு. கடையில் வாங்கி போடுற உரத்தோட நம்ம குப்பை ரெண்டு லோடு மூணு லோடு அடித்தோம்னா நல்லாவே வெள்ளரிக்காய் தான் வருது. இந்த காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நாங்கள் கடையில் வாங்கி உரம் போட்டாலும் ஆனால் குப்பை அடிக்கிற மாதிரி வந்து இல்லை. மாட்டுச்சாணம் வந்து ஆட்டுச்சாணத்தை போடுற மாதிரி வெள்ளரிக்காயெல்லாம் அவ்வளோ வர்றதில்ல. அந்த இதில் வந்து குப்பை மேட்டில் தான் வந்து காய் கிடக்கிறதுனால எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் குப்பை அடிச்சிட்டோம். ஆனால் காடு ஃபுல்லாகவே அதை எடுத்து கொட்டி விடுறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. மழை பெஞ்சிருச்சு, அதை கொட்டுறதுக்கு டைம் இல்லாமல் அப்படியே நாங்கள் போட்டுட்டோம். அந்த இடத்துல நாங்கள் செடி போட்டதுனால எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பிஞ்சை பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே ஒரு செடியில் அந்த குப்பை மேட்டை சுற்றியும் செடியில் செடியில் மட்டும் பாருங்கள், ஒரு அஞ்சு ஆறு காய்க்கு மேலே இருந்துச்சு. மற்ற இடத்துலலாம் வந்து ஒரு செடியில் ஒரு காய் ரெண்டு காய் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி செயற்கை உரத்தை செயற்கை உரத்தை பயன்படுத்துகிறதோட இயற்கையான மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் நீங்கள் வந்து அது அதுக்கு போடுற காசை இதுக்கு போட்டிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஈல்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு நல்லா வந்த வந்துச்சு. அதே உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்து காய் வந்து மைனா நிறையா இருக்கிறதுனால மைனாவும் சாப்பிட்டு பூராவே வந்து இந்த மாதிரி கடிச்சு கடிச்சு வச்சிரும். ஏதோ ஒரு சில காய் தான் நமக்கு இந்த வட்டம் வந்து வந்துச்சு. இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா மைனா கடிச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மைனாவும் காட்டுக்குள்ளே வேறு இடத்த சாப்பிடுவோம், வெள்ளரிக்காய் தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டா சாப்பிட்டு போகுது, அவ்வளோவா சாப்பிட போகுது. அதிகபட்சம் ஒரு நூறு காய் வருதுன்னா அது ஒரு பத்து காய் சாப்பிடும், அதுக்கு மேலே சாப்பிட போகுது. அதெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டோம். கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் வேஸ்ட்டான காய் தான், அதை கீழே தூக்கி போட்டுடலாம்.
இந்த வட்டம் காயுமே கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு. செடியுமே வந்து கோடையில தான் போட்டிருக்கோம், இருந்தாலும் நல்லா இருக்கு. இந்த காய் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டமாக இல்லாமல் ஒரு மாதிரியாக குட்டையான காயாயிருச்சு. அதெல்லாம் மார்க்கெட் கொண்டு போனால் வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு இவ்வளோ காய் தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க, யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலன்னா எதனால பிடிக்கலன்னு சொல்லிட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருந்தா க்ரீன் கலர் ஹார்ட்டில் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you friends.